வணக்கம். இந்த வீடியோவில் diploma அல்லது பாலிடெக்னிக் இன் கவர்மெண்ட் காலேஜஸ், அரசு பாலிடெக்னிக் கல்லூரிகளில் சேர்க்கை பெறுவதற்கான முழு விளக்கம் பார்க்கலாம். இது வந்து முழுக்க முழுக்க கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜஸ் சம்மந்தப்பட்ட வீடியோ பாருங்கள். இதற்கான கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்க்கணும். நம்மளுக்கு தெரியும், பாலிடெக்னிக்கில் வந்து ஃபஸ்ட் இயர்லேயும் ஜாயின் பண்ணலாம், செகண்ட் இயர்லேயும் ஜாயின் பண்ணலாம். ஃபஸ்ட் இயரில் ஜாயின் பண்ணால் 3 இயர்ஸ் படிக்கணும் இல்லையா? பாலிடெக்னிக் ஜென்ரலாக வந்து 3 வருட படிப்பு. இப்போ ஃபஸ்ட் இயரில் ஜாயின் பண்ணும்போது 3 வருஷம். அதுக்கு வந்து ஃபஸ்ட் இயரில் ஜாயின் பண்ணுறதுக்கு 10th standard pass பண்ணியிருக்கணும். செகண்ட் இயர் லேட்ரல் என்ட்ரின்னு சொல்லுவோம். செகண்ட் இயரில் டேரெக்டாக போய் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா செகண்ட் இயர், தேர்ட் இயர் 2 வருஷத்தில் diploma படிப்பு முடிஞ்சிடும். அந்த செகண்ட் இயர் லேட்ரல் என்ட்ரியில் போய் ஜாயின் பண்ணுறதுக்கு தகுதி என்ன அப்படின்னு பார்த்தா 12th standard முடிச்சிருக்கணும். 12th standard pass பண்ணியிருக்கணும். என்ன குரூப்னாலும் பரவாயில்ல. முன்னாடி வந்து சில குரூப் மட்டும் தான் இருந்தது. இந்த வருஷத்துலேருந்து என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, எந்த குரூப் படிச்சிருந்தாலும் 12th ஸ்டாண்டர்டில் எந்த குரூப் படிச்சிருந்தாலும் டிப்ளமோவில் ஜாயின் பண்ணலாம், செகண்ட் இயரில் டேரெக்டாக ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அல்லது 12th standard அல்லது என்னவாக இருக்கலாம்னா 10th standard plus 2 years ITI இருக்கலாம். 10th standard plus 2 years ITI. இப்போ இந்த 10th standard plus 2 years ITI இருக்கு இல்லையா, இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா maximum 10% of total intake. Total intake வந்து ஒரு குறிப்பிட்ட கோர்ஸில் வந்து இப்போ 60 சீட் இருக்குது அப்படின்னா அதில் 10% 6 சீட்டு தான் இவங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதுதான் வந்து கல்வி தகுதி. ஃபஸ்ட் இயரில் ஜாயின் பண்ணுறதுக்கு 10th pass பண்ணியிருக்கணும். செகண்ட் இயரில் பாஸ் பண்ணதுக்கு செகண்ட் இயர் லேட்ரல் என்ட்ரியில் ஜாயின் பண்ணுறதுக்கு 12th standard any group அல்லது 10th plus 2 years ITI இருக்கலாம். ஓகே, அடுத்து பார்த்திங்கன்னா வயது வரம்பு வந்து கிடையாது. நமக்கு வந்து இப்போ diploma பாலிடெக்னிக்கை பொறுத்தவரைக்கும் வயது வரம்பு கிடையாது. எந்த வயதினர் வேணுமாலும் diploma ஜாயின் பண்ணலாம், உரிய கல்வி தகுதி இருந்ததுன்னா. ஓகே, அடுத்து ரெண்டு விதமான கோர்ஸ் வந்து இதில் இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து ரெகுலர் diploma கோர்சஸ், இன்னொன்று வந்து சாண்ட்விச் கோர்சஸ் அப்படின்னு சொல்கிறது. இந்த ரெகுலர் diploma கோர்சஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 3 வருஷம், 3 இயர்ஸ் இன்ஸ்டிடியூஷன் ஸ்டடி மட்டும்தான். அவங்க எந்த காலேஜில் வந்து சேர்றாங்களோ அந்த காலேஜில் மட்டும்தான் படிப்பாங்க முழுக்க முழுக்க 3 வருஷம். இந்த சாண்ட்விச் கோர்ஸ் அப்படிங்கிறது என்னென்னா அவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்குது, ரெண்டு ஜாயின் பண்ண என்னென்னா institution study plus in plant training ரெண்டு இருக்குது. இன்ஸ்டிடியூஷன் ஸ்டடிங்கிறது அவங்க எந்த காலேஜில் ஜாயின் பண்ணுறாங்களோ அந்த காலேஜில் படிக்கிறது. அது இல்லாமல் ஒரு இண்டஸ்ட்ரியில் போயிட்டு ட்ரைனிங் எடுத்துக்குவாங்க. ஸோ அதனால் இந்த சாண்ட்விச் கோர்சஸ் வந்து 3.5 வருஷம் கோர்ஸு, சாண்ட்விச் கோர்சஸ் மட்டும் 3.5 வருஷம், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ரெண்டு விதமான கோர்சஸ் நமக்கு இருக்குது. இப்போ அடுத்து தேர்வு செய்யும் முறை. தேர்வு செய்யும் முறை பார்த்திங்கன்னா ரெகுலர் diploma கோர்சஸ்க்கு எப்படி தேர்வு பண்ணுறாங்க, சாண்ட்விச் கோர்சஸ்க்கு வந்து எப்படி செலக்ட் பண்ணுறாங்க கேண்டிடேட்ஸை, ஸ்டூடெண்ட்ஸை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரெகுலர் diploma கோர்சஸில் ஃபஸ்ட் இயரில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு என்ன, எதை பேஸ் பண்ணி வந்து செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா 10th standard mark, total mark. 10th ஸ்டாண்டர்டில் 5 சப்ஜெக்ட்லையும் சேர்த்து 500க்கு நம்ம வந்து எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கீங்களோ அந்த மார்க்கை பேஸ் பண்ணி தான் ஃபஸ்ட் இயரில். இப்போ நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறது, பார்த்துட்டு இருக்கிறது regular diploma courses. Regular diploma courses பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ ரெகுலர் diploma கோர்சஸ்க்கு ஃபஸ்ட் இயரில் ஜாயின் பண்ணோம்னா 10th mark, total mark base பண்ணி admission கொடுக்குறாங்க. அடுத்து செகண்ட் இயரில் லேட்ரல் என்ட்ரியாக ஜாயின் பண்ணுறப்ப அப்போ வந்து எதை பேஸ் பண்ணி admission கொடுக்குறாங்க அப்படின்னா total marks in 12th standard. 12th ஸ்டாண்டர்டில் என்ன குரூப் படிச்சிருந்தாலும் சரி, அந்த 12th ஸ்டாண்டர்டோட டோட்டல் மார்க் 600க்கு நீங்கள் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கீங்கன்னு இருக்கும் இல்லையா, அதை பேஸ் பண்ணி தான் admission கொடுக்குறாங்க. அல்லது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த லேட்ரல் என்ட்ரியில் யார் ஜாயின் பண்ணலாம், 10th standard plus ITI 2 வருஷம் படிச்சிருப்பாங்களே அவங்களையும் ஜாயின் பண்ணலாம்னு சொல்லியிருக்கோம். ஸோ அவங்களுக்கு பொறுத்தவரையிலும் எந்த மார்க்குன்னா 10th standard mark plus ITI mark, அதை பேஸ் பண்ணி தான் அவங்களுக்கு வந்து admission கொடுக்குறாங்க. இது வந்து ரெகுலர் diploma கோர்சஸ். அடுத்து சாண்ட்விச் கோர்சஸ் நம்ம சொன்னோம் இல்லையா. சாண்ட்விச் கோர்சஸை பொறுத்தவரையிலும் என்ன சொன்னோம், 3.5 வருஷம் கோர்ஸ்ன்னு சொன்னோம். அவங்களுக்கு இன்ஸ்டியூஷன் ஸ்டடியும் இருக்கும், ப்ளஸ் இன்பிளான் ட்ரைனிங்கும் இருக்கும். ஸோ இதில் ஃபஸ்ட் இயரை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இயராக இருந்தாலும் சரி, செகண்ட் இயராக இருந்தாலும் சரி, இந்த சாண்ட்விச் கோர்சஸை பொறுத்தவரையிலையும் 50% வந்து டோட்டல் மெரிட் பேஸில் ஃபில் பண்ணுறாங்க. டோட்டல் மார்க்ஸை பேஸ் பண்ணி செலக்ட் பண்ணுறாங்க. 50% சீட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா sponsored by the approved industry. அது கொஞ்சம் கட்டாயிருக்கு இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த எடிட்டிங்கில் கொஞ்சம் சரியாக வரல. Sponsored by the approved industries, அதாவது கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ண இண்டஸ்ட்ரீஸ், அந்த பர்டிகுலர் காலேஜோட லிங்க் வச்சுருப்பாங்க. அந்த இண்டஸ்ட்ரீஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸை ஸ்பான்சர் பண்ணுவாங்க. ஓகே, அவங்களுக்கு வந்து 50 சீட்ஸ், 60 சீட்ஸ் இருக்குன்னா அதில் 30 சீட்ஸ் வந்து கவர்மெண்ட் வந்து மார்க் பேசிஸில் ஃபில் பண்ணும். மீதி 30 சீட்ஸ் வந்து அந்த இண்டஸ்ட்ரி ஸ்பான்சர் பண்ணும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு இதாக அதில் இருக்குது. இப்போ ஃபஸ்ட் இயரை பொறுத்தவரையிலையும் 50% சீட்ஸ் வந்து என்னது 10th மார்க்கை பேஸ் பண்ணி கேண்டிடேட்ஸ் எடுப்பாங்க. 50% சீட்ஸு இண்டஸ்ட்ரி கொடுக்குறது. அடுத்து செகண்ட் இயரை பொறுத்தவரையிலையும் நமக்கு வந்து என்னது 50% சீட்ஸ் வந்து பை மெரிட், அதாவது 12th mark base பண்ணி 50% சீட்ஸ் வந்து இண்டஸ்ட்ரீஸ் கொடுக்கறது. ஸோ இந்த மாதிரி இருக்குது. சாண்ட்விச்சஸ் கோர்ஸில் மட்டும் இந்த மாதிரி இருக்கும். ரைட்ஸ். ஸோ அப்போ நம்ம கவர்மெண்ட்டு செலக்ட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா மார்க் பேசிஸில் ஃபஸ்ட் இயராக இருந்தால் 10th mark base பண்ணி, செகண்ட் இயராக இருந்தால் 12th mark base பண்ணி அப்படிங்கிறது தெரியுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன அரசு பாலிடெக்னிக் கல்லூரிகள் இருக்குது, அதனுடைய பட்டியல் என்ன அப்படிங்கிறத இதில் நம்ம வந்து பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக பாருங்கள், சென்னையிலேயே வந்து நமக்கு வந்து எத்தனை 6 கல்லூரிகள் இருக்குது. Central polytechnic college Taramani, institute of printing technology Taramani, அடுத்து வந்து institute of chemical technology Taramani, institute of leather technology Taramani, institute of textile technology Taramani, state institute of commerce education, பாருங்கள் காமர்ஸ்க்குன்னே தனி இது இருக்குது, தரமணி. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெள்ளூரில் TPEVR government polytechnic college Vellore. அடுத்து வந்து அதாவது டிபினா Thanthai Periyar EVR government polytechnic college Vellore. அடுத்து government polytechnic college Krishnagiri, government polytechnic college Coimbatore, government polytechnic college Ooty. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் government polytechnic college Aranthangi, government polytechnic college Trichy. அடுத்து மதுரையில் tamil nadu பாலிடெக்னிக் காலேஜ், காரைக்குடியில் அழகப்பா பாலிடெக்னிக் காலேஜ், தூத்துக்குடியில் கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ், நாகர்கோயிலில் கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ். அடுத்து புரசவாக்கங்கிறது சென்னையில் இருக்கிறது பாருங்கள், கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ் புரசவாக்கத்தில் இருக்குது. அடுத்து கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ் மேலூர், மேலூருங்கிறது நமக்கு வந்து மதுரை டிஸ்ட்ரிக். அடுத்து தருமபுரியில் government polytechnic college, Karur government polytechnic college. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ இது வரைக்கும் எத்தனை வந்திருக்குன்னா 20 சொல்லியிருக்கோம். அடுத்து 21 பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ். அடுத்து கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ் கொருக்கை திருத்துறைப்பூண்டி, அது திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் வருது. அடுத்து வந்து தேனி டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்திங்கன்னா கோட்டூரில் கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ், செங்கம் வந்து திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் வரும் கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ். அடுத்து வந்து அரகண்டநல்லூர் அப்படிங்கிறது வந்து விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் வருது கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ். அடுத்து வந்து ஆண்டிப்பட்டி பார்த்திங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் வருது கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ். அடுத்து ஜோலார்பேட்டை கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ், அது வந்து திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்டில் வருது. அடுத்து கீழப்பலூர் கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ், அது வந்து அரியலூர் டிஸ்ட்ரிக்டில் வருது. அடுத்து பெருந்துறை கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ், அது ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் வருது. அடுத்து செக்கனூரணி கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ், அது மதுரை டிஸ்ட்ரிக்டில் வருது. ஸோ இது வரைக்கும் 30 காலேஜ் சொல்லியிருக்கோம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 31 என்னது சங்கராபுரம் கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ், இது வந்து கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்டில் வருது. அடுத்து கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ் செய்யார் வந்து திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் வருது. கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ் ஸ்ரீரங்கம் திருச்சி டிஸ்ட்ரிக்டில் வரும். அடுத்து கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ் கந்தர்வக்கோட்டை, அது புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் வருது. அடுத்து கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ் உசிலம்பட்டி, அது மதுரை டிஸ்ட்ரிக்டில் வருது. அடுத்து கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ் ஊத்தங்கரை, அது வந்து கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்டில் வருது. Government polytechnic college RK Nagar, அது வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் வருது. கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ் பூமந்தள்ளி, அது வந்து தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் வருது. கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ் கீழமங்கலம், அது கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்டில் வருது. அடுத்து கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ் பாபநாசம், அது தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் வருது. இது வரைக்கும் 40 சொல்லியிருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் தொழுவூர் வலங்கைமான், அங்கே government polytechnic college, Thiruvarur district. அடுத்து கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ் பாலக்கோடு, அது வந்து Dharmapuri district. Government polytechnic college Mohanur, அது Namakkal district. Government polytechnic college Cuddalore, அது வந்து Cuddalore district. Government polytechnic college Sevvapet, அது வந்து Tiruvallur district. Government polytechnic college Vanavasi, அது Salem district. Doctor Dharmambal government polytechnic college for women, இது பார்த்திங்கன்னா கேர்ள்ஸ்க்குன்னு இருக்கக்கூடிய தனியாக ஒரு காலேஜ், இது வந்து தரமணியில் இருக்குது, சென்னை தரமணியில் இருக்குது. அடுத்து கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ், இதுவும் விமன், இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா கோயம்புத்தூரில் இருக்குது. அடுத்து government polytechnic college for women Madurai, மதுரையில் ஒரு விமன்ஸ் காலேஜ் இருக்குது. அடுத்து BCM government polytechnic college for women Ettayapuram, தூத்துக்குடியில் எட்டயபுரத்தில் இருக்குது. 51 பார்த்தீங்கன்னா புத்தூரில் ஸ்ரீனிவாசா சுப்பராயா பாலிடெக்னிக் காலேஜ், இது மயிலாடுதுறையில் இருக்குது. அடுத்து கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ் குரோம்பேட், சென்னையில் இருக்குது, செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட். அடுத்து கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ் பர்கூர், அது கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்டில் வருது. கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ் திருநெல்வேலி, அது திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. அடுத்து கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ் திருவொட்டியூர், திருவொட்டியூருங்கிறது திருவொட்டியூர்லேயே இருக்குது, திருவொட்டியூர் நமக்கு வந்து சென்னை பக்கத்தில் வரும். அடுத்து வந்து government technical training centre Guindy, சென்னையில் இருக்குது. அடுத்து institute of ceramic technology Virudhachalam, Cuddalore டிஸ்ட்ரிக்டில் வருது. இன்ஸ்டியூட் ஆஃப் டூல் இன்ஜினியரிங் திண்டுக்கல்லில் இருக்குது, திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்கு. அடுத்து ரீஜனல் லேபர் இன்ஸ்டியூட், அது சென்னையில் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா கடைசி நாலு வந்து பார்த்திங்கன்னா அஃபிலியேட்டட்னு சொல்கிறோம். சென்னை, கடலூர், திண்டுக்கல், சென்னையில் இருக்கக்கூடிய அஃபிலியேட்டட் காலேஜஸ் இதெல்லாம். இப்போ இதுதான் வந்து government polytechnic college, 59 government polytechnic colleges இருக்குது. இப்போ நம்ம பேசியிருக்கிறது கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜஸில் எப்படி admission அப்படிங்கிறத தான் சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா overall intake details for government polytechnic colleges in Tamil Nadu. இந்த கவுன்சிலிங் மூலியமாக நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணி கவுன்சிலிங்கில் இது பண்ணுற இந்த ப்ராசஸில் கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜஸில் டோட்டலாக எத்தனை சீட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், டோட்டல் இன்டேக் வந்து 19,530 சீட். அதாவது எல்லா கோர்ஸும் சேர்ந்து diploma வில் இருக்கக்கூடிய எல்லா பிரான்ச்சஸும் சேர்த்து நமக்கு வந்து 19,530 சீட்ஸ் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா விமன்ஸ் காலேஜில் உள்ள சீட்ஸ் எல்லாம் சேர்ந்து வந்துடும். சாண்ட்விச் கோர்ஸு, part time, இதில் part time இருக்குது. part time பற்றி நம்ம இன்னும் சொல்லலை, part time வந்து அடுத்து இதிலேயே வந்து அடுத்த ஸ்லைட்ஸில் வரும், அதுவும் பார்ப்போம். அதெல்லாம் சேர்த்து பாருங்கள். part time காலேஜஸ் இன்டேக் மட்டுமே 490, சாண்ட்விச் காலேஜஸ் இன்டேக் வந்து 985 சீட்ஸ் இருக்குது. விமன்ஸ் காலேஜஸ் இன்டேக் வந்து 1745 இருக்குது. Okay, total number of colleges 57. இது எல்லாத்தையுமே சேர்த்து தான் நமக்கு வந்து என்னென்னா நமக்கு வந்து 19,530 சீட்ஸ் இருக்குது. Okay, right. அடுத்து இந்த part time கோர்ஸ்னால் என்ன, அதை பற்றி பார்த்துருவோம். பார்ட் டைமில் யார் படிக்கலாம் அப்படின்னா, இந்த part time கோர்ஸ்க்கு வந்து 4 இயர்ஸ். நம்ம வந்து என்ன சொன்னோம், ரெகுலர் diploma கோர்ஸ்னால் 3 இயர்ஸ்னு சொன்னோம். சாண்ட்விச் கோர்சஸ்னால் 3.5 இயர்ஸ்னு சொன்னோம், 3.5 வருஷம்னு சொன்னோம். part time கோர்ஸாக இருந்தால் 4 இயர்ஸ். இந்த part time கோர்ஸுங்கிறது ஒர்க்கிங் பீப்புளுக்காக, ஒர்க் பண்ணிக்கிட்டே diploma படிக்கணும் அப்படின்னு விரும்புகிறவங்களுக்காக தான் இந்த part time கோர்ஸ் அப்படிங்கிறது, பகுதி நேர படிப்பு. அதுக்கான தகுதி பார்த்தீங்கன்னா, a pass in SSLC or equivalent, எஸ்எஸ்எல்சியில் pass பண்ணியிருக்கணும், அல்லது SSLC plus ITI, SSLC plus 2 வருஷம் ஐடிஐ இருக்கலாம், அல்லது எஸ்எஸ்எல்சி ப்ளஸ் எக்ஸ்பீரியன்ஸ், எஸ்எஸ்எல்சி முடிச்சுட்டு இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணியிருக்கலாம், அல்லது எஸ்எஸ்எல்சி ப்ளஸ் ஐடிஐ எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கலாம். ஸோ இதுதான் வந்து பகுதி நேர படிப்புக்கான தகுதியாக வச்சுருக்காங்க. அப்போ தகுதியில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது கம்பல்சரி கொடுக்கல. ஃபஸ்ட் லைனே பார்த்தீங்கன்னா எ பாஸ் இன் எஸ்எஸ்எல்சி அதோட முடிச்சிட்டாங்க, ஆர் ஈக்குவலண்ட்னு முடிச்சிட்டாங்க, அதில் எக்ஸ்பீரியன்ஸ் வரல. அதே மாதிரி எஸ்எஸ்எல்சி ப்ளஸ் ஐடிஐ சொல்லியிருக்காங்க, அதில் எக்ஸ்பீரியன்ஸ் வரல. அப்போ எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது கட்டாயமாக அது கொடுக்கல. ஆனால் வெயிட்டேஜ் மார்க்ஸில் வந்து அது வந்து பாதிக்கும். யாருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கோ அவங்களுக்கு தான் வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா வெயிட்டேஜ் மார்க்ஸில் தெரியும். வெயிட்டேஜ் மார்க்ஸில் பாருங்கள், 80% ஃபார் எஸ்எஸ்எல்சி மார்க்ஸ், 20% ஃபார் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லிட்டாங்க இல்லையா? எஸ்எஸ்எல்சி மார்க் வந்து 80%, நீங்கள் வாங்கின மார்க்கை 80%க்காக கன்வெர்ட் பண்ணிடுவாங்க. 20% வந்து எக்ஸ்பீரியன்ஸுக்கு கொடுக்குறாங்க. அப்போ எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படின்னா அந்த மார்க் வந்து பாதிக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் வந்து அவங்க வந்து சீட்டு கிடைக்கும். அதுதான் இதில் உள்ள லாஜிக். அப்போ எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளோ மார்க்குன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், 4 marks per year of experience. ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா அதுக்கு 4 மார்க் கொடுக்குறாங்க. ஓகே, அப்போ 20 மார்க் வாங்கணும் அப்படின்னா நம்ம வந்து என்னது 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தான் 20 மார்க் வரும் இல்லையா? அந்த மாதிரி. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. அந்த ஒர்க் பண்ணிக்கிட்டே இதை வந்து படிக்க போகிறோம் இல்லையா? அதனால் அந்த நம்ம எந்த பாலிடெக்னிக் காலேஜில் அப்ளை பண்ணுறோமோ அதிலேருந்து 90 கிலோமீட்டருக்குள்ளே நம்ம ஒர்க்கிங் கம்பெனி வந்து இருக்கணும். எந்த இண்டஸ்ட்ரியில் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களோ அது வந்து 90 கிலோமீட்டர் இருக்கும். அந்த பாலிடெக்னிக் காலேஜுக்கும் உங்களுடைய இண்டஸ்ட்ரிக்கும் இடையில 90 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பார்ட் டைமில் படிக்கணும்னு விரும்புகிறவங்க, ஒர்க் பண்ணிக்கிட்டே படிக்கணும்னு விரும்புகிறவங்களுக்கு சில விதிவிலக்குகள் இருக்குது. என்ன அப்படின்னா சில கம்பெனிஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு அந்த 90 கிலோமீட்டர்ஸ் அந்த கண்டிஷன் வந்து கிடையாது. எதெல்லாம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து staff of government offices and public sector undertaking at Tirunelveli and Palayamkottai. இந்த திருநெல்வேலி பாளையங்கோட்டையில் கவர்மெண்ட் ஆஃபீஸஸில் ஒர்க் பண்ணுறவங்க, பப்ளிக் செக்டரில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வந்து இந்த 90 கிலோமீட்டர் அப்படிங்கிற அந்த விதிவிலக்கு வந்து கிடையாது. அடுத்து வந்து lab assistants working in Arasan Ganesan polytechnic Sivakasi, அதில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் இந்த கண்டிஷன் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா skilled assistants or lab assistants working in Virudhunagar, S Vellachami Nadar polytechnic Virudhunagar, இதில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் அந்த கண்டிஷன் வந்து இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 90 கிலோமீட்டர் கண்டிஷன் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அடுத்து வந்து பாருங்கள், பகுதி நேர படிப்புக்கு என்னென்ன காலேஜஸ் இருக்குது. முன்னாடி சொன்னது வந்து ஜென்ரலாக ஓவரால் சொன்னோம். அதில் part time கோர்சஸ் வந்து எத்தனை காலேஜஸ் இருக்குன்னா 9 காலேஜில் தான் பார்ட் டைம்க்கான diploma பார்ட் டைமில் படிக்கணும் அப்படின்னா 9 காலேஜில் தான் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து சென்ட்ரல் பாலிடெக்னிக் காலேஜ் சென்னை அங்கே இருக்குது. எல்லாமே 4 வருஷ கோர்ஸ்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அடுத்து வந்து தந்தை பெரியார் EVR government polytechnic college Vellore, அடுத்து Tamil Nadu government polytechnic college Madurai, அடுத்து கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ் கோயம்புத்தூர். அடுத்து 5 வந்து பார்த்தீங்கன்னா government polytechnic college Nagercoil, government polytechnic college Trichy, ட்ரிச்சியில் part time courses இருக்குது. கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ் தூத்துக்குடி, அடுத்து government polytechnic college Krishnagiri, Alagappa polytechnic college Karaikudi. இந்த 9 காலேஜஸில் தான் part time கோர்சஸ், கவர்மெண்ட் காலேஜஸில் part time courses available. Okay, right. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கட்டணம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஜென்ரலாக இந்த குறிப்பிட்டிருக்கிற கட்டணம் வந்து ஜென்ரலாக ரெகுலர் கோர்சஸ்க்கு, ரெகுலர் diploma கோர்சஸ்க்கான கட்டணம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இது வந்து முன்ன பின்ன இருக்கலாம். முன்ன பின்னா அதிகபட்சம் இது, இதை விட கம்மியாக இருக்கலாம். 2000 ரூபாயிலிருந்து 2500 ரூபா கூட. இது வந்து ஒரு வருஷத்துக்கு admission ஃபீஸு எவ்வளோ அப்படின்னா அதிகபட்சம் 2500 ரூபா. அப்போ 3 வருஷம் படிப்பாக இருந்ததுன்னா அதிகபட்சம் 7500 ரூபா தான் உங்களுக்கு வந்து செலவு ஃபீஸு. இது அது இல்லாமல் நான் இது வந்து சைமல்டேனியஸாக நமக்கு ஸ்காலர்ஷிப்லாம் இருக்குது இல்லையா, ஸ்காலர்ஷிப்லாம் இருக்குது, அதெல்லாம் இதாகிடும். அதனால் ரொம்ப கம்மியான ஃபீஸ் தான் கவர்மெண்ட் காலேஜ். ப்ரைவேட் காலேஜஸோட இது வந்து வேறு, அதோடைய ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்லாம் வேறு, அது அந்தந்த காலேஜ் தகுந்த மாதிரி மாறுபடும். கவர்மெண்ட் காலேஜஸில் படிச்சிங்க அப்படின்னா வருஷத்துக்கு 2500 ரூபா தான் அதிகபட்சம் ஃபீஸ், admission ஃபீஸ். அது இல்லாமல் நீங்கள் வந்து டே ஸ்காலராக படிச்சிங்க அப்படின்னா அந்த ஃபீஸோட முடிஞ்சிடும், வேறு எந்த ஃபீஸும் கிடையாது. பட் ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணி படிச்சிங்க அப்படின்னா அந்த மெஸ் பில் வரும். இது வந்து தப்பாக டைப் ஆகிருக்கு. மேக்ஸிமம் 2500 ரூபா பர் மந்த்து. அந்த மாதம் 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 அந்த மெஸ் பில்லு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் ஒரு 2500 ரூபா வரலாம், அப்படி தான் போட்டிருக்காங்க மேக்ஸிமம் பார்த்தோம்னா. ஸோ இது காலேஜ் டு காலேஜ் வேரி ஆகலாம், ஆவரேஜாக அந்த ரேஞ்சில் வரும். மாதம் 2500 ரூபா. பர் இயருங்கிறது அது தப்பாக டைப் ஆகிருக்கு. பர் மந்த், அது பர் மந்த்து 2500 ரூபா. இதுதான் வந்து அது ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணி படித்தா மட்டும்தான் அந்த இது. இல்லைன்னா வருஷத்துக்கு admission ஃபீஸ் வந்து 2500 ரூபா, அது மட்டும்தான். இதுதான் ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை பொறுத்தவரையிலையும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எப்படி விண்ணப்பிக்கிறது. இப்போ நம்ம பேசியிருக்கிறதெல்லாம் கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ் தான் சொல்லிகிட்டு இருக்கோம். அதுக்காக இணையதள முகவரி பார்த்திங்கன்னா www.tnpoly.in, இதுதான் வந்து இணையதள முகவரி. இந்த இணையதளத்துக்கு போனீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். அதுலேயே நிறைய இது கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. அப்ளை பண்ணும்போது இந்த வெப்சைட்டுக்குள்ளே நுழையும் போதே பார்த்தீங்கன்னா ரெகுலர் diploma தனியாக கொடுத்துருப்பாங்க. அது வந்து 10th standard முடித்தவங்களுக்கு. அடுத்து வந்து 12th முடிச்சுட்டு டேரெக்டாக செகண்ட் இயரில் போய்ட்டு லேட்ரல் என்ட்ரியில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு, செகண்ட் இயரில் போய் ஜாயின் பண்ணுறவங்க 12th இப்போ முடித்தவங்களுக்கு அவங்களுக்கு தனியாக ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா part டைமுக்கு வந்து தனியாக இருக்குது. பார்ட் டைமில் இது பண்ணுறதுக்கு தனியாக இருக்குது. அது உள்ளே போகும்போது இந்த வெப்சைட்டுக்குள்ளே போகும்போதே 3 பார்ட்டாக தனியாக தான் இருக்கும். யாருக்கு என்ன இதில் போகணுமோ அந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணுறப்ப நம்ம வழக்கமாக ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜுக்கெலாம் அப்ளை பண்ணுறீங்களா, அதே மாதிரி தான். முதல்ல வந்து உங்களுடைய இமெயில் ஐடி, ஃபோன் நம்பர் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணணும். ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதிலே வந்து இமெயில் ஐடி, பாஸ்வேர்டு கொடுப்பீங்க. அந்த பாஸ்வேர்டு அந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். ஓடிபி வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் லாகின் பண்ணணும். பண்ணி தான் நீங்கள் பேசிக் டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணணும். ஸ்கூல் டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணி அப்புறம் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுறது, இந்த இதெல்லாம் பேமெண்ட் இருக்குது, ஃபீஸ் பேமெண்ட் இது இருக்குது. ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னா 150 ருபீஸ். அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து 150 ரூபா. No application fee for SC ST. SC எஸ்டிக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீ கிடையாது. மற்றவங்களுக்கு 150 ரூபா விண்ணப்ப கட்டணம். என்னைக்குள்ளே விண்ணப்பிக்கணும் ஆன்லைனில் அப்படின்னா கவர்மெண்ட் காலேஜஸ்க்கு நம்ம வெப்சைட்டில் போட்டுக்கிறது என்னென்னா 23/5ன்னு சொல்லியிருக்காங்க. மே 23க்குள்ளே அப்ளை பண்ணணும். இதுதான் ஓகே விண்ணப்பிக்கிறதுக்கான ப்ராசஸ். இப்போ மற்ற கல்லூரிகள் அப்படின்னு இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து கவர்மெண்ட் காலேஜஸ். இதுக்கு தான் வந்து அந்த வெப்சைட்டில் நம்ம அப்ளை பண்ண முடியும். ஓகே, TN poly dot அந்த வெப்சைட் சொன்னோம் இல்லையா, www.tnpoly.in, இந்த வெப்சைட்டுங்கிறது கவர்மெண்ட் காலேஜஸ்க்கு மட்டும்தான். அப்போ மற்ற காலேஜஸ் வந்து பார்த்திங்கன்னா அரசு உதவி பெறும் கல்லூரிகள் இருக்குது. எய்டட் காலேஜஸ் 34 காலேஜஸ் இருக்குது tamil nadu டில். அப்புறம் ப்ரைவேட் காலேஜஸ் இருக்குது, தனியார் கல்லூரிகள் 414 காலேஜஸ் இருக்குது. அப்புறம் தன்னாட்சி கல்லூரிகள் அட்டானமஸ் காலேஜஸ் இருக்குது, 12 காலேஜஸ் இருக்குது. இப்போ இதுக்கெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணோம்னா நீங்கள் நேரடியாக அந்த காலேஜுக்கு போய் தான் அந்த காலேஜில் அப்ளிகேஷன் வாங்கி அப்ளை பண்ணணும். இதனுடைய ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்லாம் வேறு. ஓகே, ஸோ இதனுடைய ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்லாம் வேறு. அது அந்த காலேஜில் போய்ட்டு நீங்கள் நேராக கேட்டுக்கணும். நேராக போயிட்டு தான் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் வாங்கி அப்ளை பண்ணணும். இந்த ஆன்லைன் அப்ளிகேஷனுங்கிறது நம்ம கவர்மெண்ட் காலேஜஸ்க்கு மட்டும்தான். ஓகே, ஸோ இதுதான் ப்ராசஸ்ஸு. நமக்கு கவர்மெண்ட் காலேஜஸ் பொறுத்தவரையிலையும் அப்ளை பண்ணுறதுக்கான டேட் வந்து 23ஓட முடியுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி தேதி வந்து 21. ஸோ இன்னும் 2 நாள் தான் இருக்குது. ஏர்லியராக அப்ளை பண்ணிடுங்க. நம்ம வந்து எல்லா இதுக்குமே அப்ளை பண்ணி வச்சுறது நல்லது. Arts and science, engineering, polytechnic இதெல்லாம் அப்ளை பண்ணி வச்சுறது நல்லது. அப்புறம் நமக்கு வந்து எது கிடைக்குதோ அதில் பெஸ்ட்டை நம்ம வந்து சூஸ் பண்ணி admission இது பண்ணிக்கலாம். அதனால் அப்ளை பண்ணுறது அப்ளை பண்ணிடுங்க. ஓகே, வாழ்த்துக்கள், நன்றி.